ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவருமே எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்களுடைய நலனையும் உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, உங்களது திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க நண்பர்களே. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நீங்க ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்க உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும். உங்களுக்கு உங்களுடைய rasi palangal நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா @IM மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும். எனவே உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்க முடியும் நண்பர்களே. 12 ராசிகளுக்கு முன்னாடி @IM அப்படிங்கிறத சேர்த்துட்டு உங்கள் ராசி பலன் பெயரை வந்து நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா போதுமானது. யூடியூப் சர்ச்சில் அதை பண்ணலாம். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய ராசி பலன்களையும் உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையும் பார்த்துக் கொள்வதற்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்குமே எனது இனிய உளமார்ந்த திருமண நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் நீங்கள் இரண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நல்ல உயர்வை நீங்கள் பெற முடியுங்க. முதலாவதாக அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி நீங்க உங்க மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்கு வழி யோசிக்க கூடாது. எனவே இந்த சிம்பிளான ரெண்டு விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணி உங்க வாழ்க்கையில நல்ல உயரத்தை நீங்கள் எட்ட முடியும் நண்பர்களே. நீங்க ரொம்ப கஷ்டப்படலாம் தேவையில்லை. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை, இந்த கோல்டன் ரூல்ஸை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. சித்தர்கள் வாக்கின்படி உங்களுக்கு நல்ல உயர்வுகள் உண்டு நண்பர்களே. ஆனா அது எந்த அளவுக்கு கடினங்கிறத நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா தான் தெரியும். ஸோ முயற்சித்து பார்த்து உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருத வருடம் பங்குனி மாதம் 19ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு கரிநாளுங்க.
இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதியானவர் ராசிக்கு 11ஆம் இடத்துல சிறப்பான நிலையில் அமர்ந்துள்ளார் நண்பர்களே. இன்றைய தினம் சுக்கிரனுடன் ராகு சேர்க்கையானது ஏற்பட்டுள்ளது. இது ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கு நண்பர்களே. ராகு, புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன. மேலும் இன்றைய தினம் செவ்வாயும் புதனும் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு யோகம் இருக்குங்க. 9ஆம் இடத்துல பாகியஸ்தானாதிபதி சனி பகவான் இருக்கிறாருங்க. அதிகமான நல்ல நன்மைகளை அவர் தருவாரு. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுனராசி அன்பர்களுக்கு மிகச்சிறப்பான இந்த கிரக அமைப்புகள் மூலமாக ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளா, ஒரு செல்வ நிலை உயரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய நாளாக அமைது நண்பர்களே. இன்றைய தினம் சிறப்பான ஒரு நேரம் உங்களுக்கு இருக்குங்க. அதிகமான மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக காத்திருக்கு. மன ரீதியாக இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப வலிமையாக இருப்பீங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. மனம் இன்னைக்கு திடமாக இருக்கும். உங்களுடைய சிந்தனை திறன் பெருகும் நாள். இன்றைய தினம் மன வலிமையோடு செயல்படுறதுனால கண்டிப்பா உங்களுக்கான ஒரு சந்தோஷமான ஒரு அருமையான சூழ்நிலையில் வெவ்வேறு வகையில் கிடைக்கும் நண்பர்களே. உங்க செயல்பாடுகள் பெரும்பாலானவை வெற்றிகளை உங்களுக்கு பெற்று தந்து வெற்றிகரமான நாளாக இன்றைய தினத்தை மாற்ற காத்திருக்குங்க. பொருளாதாரமும் உங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு சிறப்பான வலிமை பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மனோ வலிமையுடன் பொருளாதார வலிமையும் இன்றைய தினம் சேர்ந்திருக்கு நண்பர்களே. எனவே இந்த ரெண்டும் காரணமாக இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் பெருகும், வெற்றிகள் அதிகரிக்கும், சுப செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கண்டிப்பாக உங்களுக்கு உருவாக்கி தரக்கூடிய நல்ல கிரக அமைப்புகளும் இருக்கு. எனவே அதன் மூலமாக ஆனந்தம் பெருகுங்க. அலுவலக பணிகளில் புதிய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். விளையாட்டு சார்ந்த விஷயங்கள்ல மாணவர்களுக்கு ஆர்வம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. விளையாட்டுத்துறை சார்ந்தவர்களுக்கு இப்பொழுது ஒரு யோகமான ஒரு தருணங்கள் அமைந்துள்ளன. மனதில் புதுவிதமான சிந்தனைகள் பெருகும் நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகளை நீங்கள் கண்டறிந்து அதை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. பெரும்பாலான விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு உங்களுக்கு அமையப்படுதுங்க. புதிய வேலைவாய்ப்பு குறித்த செய்திகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து சேர்றதுனால அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுக்கு வியாபாரத்தில் இருக்கக்கூடிய இடைஞ்சல்கள், தடைகள் எல்லாமே இன்னைக்கு நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா வியாபாரிகளுக்கும் சந்தோஷமான ஒரு நாளாவே இன்னைக்கு அமையுதுங்க. நீங்கள் எந்த முயற்சிகள் செய்தாலும் அதன் மூலமாக உங்களுக்கு புதிய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. நல்ல நல்ல வாய்ப்புகளும் இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு ஆரோக்கியத்தின் மீது மட்டும் கொஞ்சம் கவனம் தேவைங்க. இன்றைய தினம் நிதி பரிவர்த்தனைகள் ஏதாவது மேற்கொள்றீங்க அப்படின்னா அது கவனமாக நீங்கள் கையாள வேண்டியது அவசியம். உங்க குழந்தைகளுக்காக ஏதாவது ஃபங்க்ஷனுக்காக இன்னைக்கு இன்விடேஷன் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. உங்க குழந்தைகள் நீங்க எப்படி வாழணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு வாழ்றதை நீங்க பார்க்கும் பொழுது உங்க கனவு நனவான ஒரு ஃபீலிங் இன்னைக்கு ஏற்படும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பாசிட்டிவான எண்ணங்கள் இன்னைக்கு நிறைய இருக்கு நண்பர்களே. பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கிறதுனால ஒரு வேற லெவல்ல காதல் வாழ்க்கை சந்தோஷம் மற்றும் நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் காத்திருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மாலை நேரத்தை சிறப்பாக மாற்றிக்கொள்ள உங்கள் மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் நேரத்தை செலவிடுங்கள். நல்ல ஒரு சர்ப்ரைஸ் பிளானை கூட ஏற்படுத்திக்கலாம். இன்றைய தினம் உங்களுக்கு இல்லற வாழ்க்கை மிகச் சிறப்பாக அமையுங்க. இன்னைக்கு அளவுக்கு என்னைக்குமே உங்க வாழ்க்கை துணையானவர் உங்களை இந்த அளவுக்கு சந்தோஷமா பார்த்துக்கிட்டது இல்லைங்கிற அளவுக்கு ஒரு ரிமார்க்கபிளான நாள் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சில அலையா விருந்தாளிகள் உங்கள் வீட்டுக்கு வருகை தரக்கூடிய நாளாக அமையலாம். உங்களுடைய விருந்தாளிகளுடைய வார்த்தைகளை நீங்கள் அதிகமாக விரும்பக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா க்ரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நண்பர்களே, நமது mithunam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலோட இணைந்திருங்கள். இதன் மூலமாக உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கு, எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட், ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே மறந்துடாம நமது mithunam today rasi palan சேனலோட இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் 4ஆம் நம்பர், நம்பர் 4 இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலக பணிகளில் புதிய புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். அதை லாபகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பான ஒரு எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்கு. நீங்கள் எந்த முயற்சிகள் செய்தாலும் சரி அதுக்கு உண்டான நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அனுபவம் வாய்ப்புகள் இரண்டும் கிடைக்கும் ஒரு அற்புத நாள் இன்றைய தினம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு தெய்வீகம் சம்பந்தமான சிந்தனைகள் மனசுல வந்து இன்னைக்கு அதிகரித்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க இன்ட்ரெஸ்டடா இருக்கக்கூடிய ஃபீல்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸு. விளையாட்டுல இன்னைக்கு ரொம்ப ஆர்வமா இன்னைக்கு இருப்பீங்க நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் ஏற்படும். உங்க சகோதர சகோதரியுடைய என்ன ஓட்டங்கள் எப்படி இருக்குன்னு இன்னைக்கு புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் தருணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். தெய்வீக சிந்தனை நிறைந்த நாள் இன்றைய தினம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் நீங்க ஆவணங்களை சிறப்பாக கையாள வேண்டியது அவசியம். ஆவணங்களை வந்து ரொம்ப பத்திரமா கவனமா கையாள வேண்டியது இன்னைக்கு ரொம்ப அவசியம் நண்பர்களே. உங்களுடைய விருப்பங்கள் பெரும்பாலானவை நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. மறைமுகமான எதிர்ப்புகள் இது வரைக்கும் என்னென்ன இருந்து வந்திருக்கு அப்படின்னு இன்னைக்கு தெரிஞ்சு நீங்க ஆச்சரியப்பட்டு அதை தீர்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வீங்க. எனவே எதிர்ப்புகளை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.